ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சாம்பார், கிள்ளி சாம்பார். இது காய்கறி எல்லாம் தேவை கிடையாது. வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி, சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பை ஊற வச்சுக்கிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி வெட்டி போட்டுக்கோங்க. ஒரு 7-8 பச்சை மிளகா போட்டுக்கிட்டு, கருவேப்பிலை மல்லி இலை போட்டுக்கிட்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் காயப்பொடியும் போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பொங்கி வடியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் புளி கரைசலும் ஊற்றி ஒரு 4-5 விசில் வச்சுக்கோங்க. திறந்துக்கிட்டு மத்து வச்சு கொஞ்சம் கடைஞ்சிக்கிடுங்க. ரொம்பையும் மையாகவும் இருக்கக்கூடாது. இதில் பருப்பு கொஞ்சம் ஒன்றும் பாதியுமாக கிடந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் தாளிச்சிட வேண்டியதான். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா ஒரு 10லேருந்து 12 வரைக்கும் கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் எல்லாமே வதக்கிக்கிட்டு கொஞ்சம் ஜீரகமும் போட்டுக்கணும். எல்லாம் பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சம் காயப்பொடியும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு அப்படியே இதில் சாம்பாரில் கொட்டிட வேண்டியதுதான். அப்புறம் எடுத்து ஒரு நிமிஷம் லைட்டாக கொதிக்க விட்டுக்கிட்டு அதில் மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவி இறக்கிட வேண்டியதான். சூப்பரான கிள்ளி சாம்பார் ரெடி. இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். சாப்பாட்டுக்கும் அருமையாக இருக்கும். கூட உருளைக்கிழங்கு ஃப்ரையோ இல்லைன்னா வாழைக்காய் வறுவல் எதுனாலும் இதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், ஈஸியாக முடிச்சிடலாம். 5 நிமிஷம் கூட ஆகாது.